அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு பெருமாளுடைய அற்புதமான பதிவு. நமக்கு கஷ்டங்கள் தீர்வதற்காக நம்ம எவ்வளவோ வழிபாடுகள், எவ்வளவோ தெய்வங்களை வணங்குவோம். ஆனால் இந்த பொருளாதார பிரச்சனைகள், பண கஷ்டங்கள் நமக்கு தீரணும்னா நம்ம நிச்சயம் வணங்க வேண்டிய தெய்வம் யாருன்னு கேட்டிங்கன்னா பெருமாள் தாங்க. ஏன்னா பெருமாள் தான் நல்ல ஒரு பொருளாதாரத்தில் ஒரு உயர்வு கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வம். அவரை வழிபட ஆரம்பித்தாலே போதும், நமக்கு பொன்னும் பொருளும் எல்லாமே வரும். நல்லபடியான ஒரு உயர்வுங்கிறது நிச்சயமாக வாழ்க்கையில் தேடி வருங்கிறது பலருடைய வாழ்க்கையில் அவங்கவுங்க கண்ட நிதர்சனமான உண்மை. அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த பதிவு தெரிஞ்சுக்க போகிறோம். நமக்கு இனி ஒரு 4-5 நாட்கள் மட்டும்தான் பாக்கி இருக்குது. இந்த புரட்டாசி மாதமானது முடிய போகுது. இந்த புரட்டாசி முடியறதுக்குள்ளே நம்ம பெருமாளை வேண்டி உங்களோட வீட்டு பூஜையில் 11 ரூபாயை நம்ம சொல்லுகின்ற முறையில் நீங்கள் முடித்து ஒரு சின்னதான ஒரு பரிகாரமாக நீங்கள் வேண்டி செஞ்சு பாருங்கள். உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட பண கஷ்டங்கள் நிவர்த்தி ஆகும். அடுத்த புரட்டாசிக்குள்ளே உங்களுடைய வாழ்க்கை தரமானது ஒரு படியாச்சும் நிச்சயமாக உயர்ந்திருக்கும். அவ்வளோ ஒரு எளிமையான ஆனால் சக்தி கொண்ட ஒரு பதிவு தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். புரட்டாசி மாதமானது நமக்கு எப்போ முடியுது கேட்டிங்கன்னா அக்டோபர் மாதம் 17ஆம் தேதி, அதாவது இந்த வாரம் வெள்ளிக்கிழமை வரைக்கும் நமக்கு புரட்டாசி இருக்குது. சனிக்கிழமையில் ஐப்பசி மாதத்துடைய முதல் தேதி ஆரம்பிக்குது. அதனால் இந்த ஒரு பரிகார முறையை நீங்கள் இந்த வெள்ளிக்கிழமைக்குள்ளே செய்கிறதுங்கிறது விசேஷம். குறிப்பாக அந்த கடைசி நாள் இருக்குது பார்த்தீங்களா, 17/10/2025 வெள்ளிக்கிழமையில் அன்னைக்கு நமக்கு சர்வ ஏகாதசி நாளாக அமைஞ்சிருச்சு. புரட்டாசியில் வரக்கூடிய ஏகாதசிங்கிறது ரொம்ப ரொம்ப பெருமாளுக்கான மிக முக்கியமான ஒரு நாள். இந்த நாள் நீங்கள் இந்த ஒரு பரிகார முறை பண்ணி நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். அப்படி ஒரு சிலருக்கு பெண்களுக்கான இப்போ பீரியட்ஸ் இது மாதிரிலாம் ஆயிடுச்சு, இல்லை வெளியூருக்கு எங்கேயாச்சும் போகிறோம், ஏன்னா தீபாவளி டைம் வந்துருச்சு பார்த்தீங்களா, அப்போ வெளியூருக்கு போகிறோம் அப்படிங்கிறவங்க இந்த ஒரு 4-5 நாட்களுக்குள்ள வெள்ளிக்கிழமைக்கு உள்ள நீங்கள் இந்த ஒரு எளிமையான ஒரு விஷயத்தை பெருமாளை வேண்டி நீங்கள் ஒரு 5 நிமிஷம் ஒதுக்கி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி பாருங்கள். அவ்வளோ ஒரு சக்தி கொண்ட பரிகாரம். இதற்கு நம்ம என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய பூஜை அறையில் இருக்கக்கூடிய பெருமாள் படத்துக்கு உங்களுக்கு வீட்டில் என்ன பூக்கள் இருக்கோ அந்த பூக்கள் ரெண்டே ரெண்டு துளசி இலைகள் மட்டும் வச்சு சுவாமியை ஒரு தீபம் மட்டும் ஏற்றிட்டு ஆத்மார்த்தமாக, இது காலம் காலமாக நம்ம முன்னோர்கள் சொல்லி கொடுத்த ஒரு வழிபாட்டு முறை தாங்க. வெறும் 11 ரூபாய் நல்லா ஆத்மார்த்தமாக உங்களுடைய குல தெய்வத்தையும் பெருமாளையும் நீங்கள் வேண்டுங்க. இந்த இடத்துல தான் நம்ம திருப்பதி பெருமாளை நீங்கள் ஆத்மார்த்தமாக வேண்டிக்கணும். எல்லாருக்குமே தெரியும், உலகத்திலே மிக உயர்ந்த ஒரு பணக்கார சாமி யாருன்னு கேட்டிங்கன்னா திருப்பதியில் இருக்கக்கூடிய பெருமாள் தான். ஏன்னா திருப்பதி போயிட்டு வந்தாலே திருப்பங்கள் வரும், வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் வரும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அதே மாதிரி அந்த பெருமாளை நீங்கள் மனசார ஒரு வேண்டி நம்ம அந்த ஸ்ரீனிவாச பெருமாளை வேண்டி உங்கள் வீட்டில் ஒரு 11 ரூபாய் ஒரு மஞ்சள் துணியை மட்டும் ஒன்று எடுத்துக்கோங்க. வெள்ளை துணி இருந்ததுன்னா அதில் மஞ்சள் அந்த அந்த கலவையில் நீங்கள் நினச்சிட்டு அதை காய வச்சா கூட போதும். இல்லாட்டி இதற்காக கூட சின்னதான ஒரு மஞ்சள் துணி கூட நீங்கள் வாங்கிக்கோங்க. அதில் 11 ரூபாய் இந்த வரக்கூடிய நாட்களில், இல்லாட்டி நம்ம சொன்ன மாதிரி 17ஆம் தேதி, அதாவது வெள்ளிக்கிழமையில் சர்வ ஏகாதசி நாள் அமைஞ்சிருக்கு. இந்த நாளில், அதுவும் வெள்ளிக்கிழமையில் வரக்கூடியது, காலையில் அந்த 6 to 7 அந்த சுக்கரஹோரை பண்ணுங்கள். இல்லாட்டி மதியம் 1 to 2, இல்லாட்டி ராத்திரி 8 to 9, இந்த ஒரு நேரம் வந்து சுக்கரஹோரைனாலே நமக்கு பணத்தை அந்த மகாலட்சுமி தாயாரை வந்து நமக்கு வீட்டுக்கு கொண்டு வரக்கூடிய நேரம். அப்படிப்பட்ட அந்த ஒரு நேரம் ப்ளஸ் ஏகாதசி நமக்கு புரட்டாசியுடைய கடைசி நாள், இப்படி எல்லாமே சேர்ந்து வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு நேரத்தில் நல்லா வேண்டி 11 ரூபாயை ஒரு மஞ்சள் துணியில் முடித்து வச்சுட்டு, பெருமாளே இந்த எங்கள் வீட்டோட பண கஷ்டம் எல்லாம் இதோட தீரணும், நல்லபடியாக எங்களுக்கு வந்து குடும்பத்தில் ஒரு பொருளாதார முன்னேற்றம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஆத்மார்த்தமாக வேண்டி உங்களுடைய பூஜை பண்ணுங்கள். எப்பெல்லாம் உங்கள் வீட்டில் வந்து தீபதூப ஆராதனை ஒரு ஊதுபத்தியாச்சும் நம்ம வீட்டில் ஏற்றுவோம் பார்த்தீங்களா, அப்போல்லாம் அந்த மூட்டை இப்படி தனியாக ஒரு சின்ன தட்டிலையோ ஒரு அகல் விளக்குலையோ தனியாக இப்படி எடுத்து வச்சுருங்க. அப்பெல்லாம் பெருமாளை நீங்கள் ஆத்மார்த்தமாக குறிப்பாக திருப்பதி வெங்கடாஜலபதியை நீங்கள் மனசில் நினச்சிட்டு கோவிந்தா கோவிந்தா நினச்சிட்டு அந்த மூட்டைக்கும் நம்ம இப்படி ஒரு ஊதுபத்தி காமிச்சிட்டு வந்தாலே போதும். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு மாதம் இப்படி நமக்கு அதை கிராஸ் ஆக ஆக நம்ம குடும்பத்தில் இந்த வருமானங்கள் பெருகுவதற்கு, வீட்டில் ஏதாவது ஒரு நல்லபடியான பணம் வருவதற்கு, கடன் அடைவதற்கான வாய்ப்புகள் வழிகள் நிச்சயமாக அந்த திருப்பதி பெருமாளுடைய அனுகிரகத்தாலே கிடைக்கும். நம்ம இது மட்டும் இல்லாமல் இதோடு கூட சொல்ல வேண்டிய ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம், அந்த மந்திரத்தை நீங்கள் டெய்லி லைஃப்பில், டே டு டே லைஃப்பில் ரொட்டீனாக ஒரு 2 நிமிஷம் போதும். அப்படி நம்ம சொல்ல சொல்ல நிச்சயமாக லைஃப்பில் வந்து ஒரு நல்ல ஒரு டேர்னிங் பாயிண்ட்டுப்பா, இவங்களுக்கு எப்படி தான் இப்படி ஜாக்பாட் அடித்ததுனே தெரில அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறோம் பார்த்தீங்களா. அது மாதிரி உங்கள் வாழ்க்கையில் பெருமாளுடைய அனுகிரகத்தாலே ஜாக்பாட் அடிப்பதற்கான அவ்வளோ ஒரு சக்ஸஸ் கொடுத்த ஒரு மந்திரம். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த மந்திரம் ஓம் ஹ்ராம் ஹ்ரீம் க்ளீம் ஓம் நமோ ஸ்ரீ வெங்கடேஷாய நமக. ஓம் ஹ்ராம் ஹ்ரீம் க்ளீம் ஓம் நமோ ஸ்ரீ வெங்கடேசாய நமக. இந்த ஒரு மந்திரமானது நமக்கு திருப்பம் தரக்கூடிய திருப்பதி பெருமாளுடைய மூல மந்திரம். இந்த மந்திரத்தை இது மாதிரி இந்த முடிச்சு பரிகாரம் பண்ணுறப்ப நீங்கள் பூஜையில் நீங்கள் சொல்லலாம். அதே மாதிரி எப்பெல்லாம் நம்ம வீட்டில் வந்து விளக்கு வைக்கிறீங்களோ அந்த நேரத்தில் இந்த மந்திரத்தை நம்ம டெய்லி உச்சரிக்க உச்சரிக்க நம்முடைய வாழ்க்கையில் வந்து நல்லதொரு மாற்றங்கள், நல்ல ஒரு பொருளாதாரத்துக்கான ஒரு முன்னேற்றங்கள், அடுத்த கட்ட லெவலுக்கு நம்முடைய குடும்பமானது அந்த கஷ்டத்திலிருந்து வெளியில் வரக்கூடிய ஒரு சக்தி இந்த மந்திரமே நமக்கு நிச்சயமாக கொடுக்கும். அதே மாதிரி எப்போ உங்களுக்கு இந்த ஒரு விஷயங்கள் வந்து நல்ல குடும்பம் நல்லா இருக்குது, நல்ல பணப்புழக்கங்கள்லாம் இருக்குது அப்படின்னு எப்படா உங்களுக்கு வந்து மனசுக்கு தோணுதோ அப்போ இந்த முடிச்சு வந்து உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறவங்க திருப்பதியோட அந்த கோவிலில் போயிட்டு கூட இந்த முடிச்சு வந்து காணிக்கை பண்ணலாம். அப்படி எங்களுக்கு போகவே முடியல, திருப்பதிக்கு ரொம்ப டிலே ஆகிட்டே இருக்குது அப்படிங்கிறவங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு ஒரு சனிக்கிழமை நாட்கள் இல்லாட்டி ஒரு ஏகாதசி நாட்கள் அந்த மாதிரி நாட்களில் போயிட்டு கோவில் உண்டியில் போயிட்டு பெருமாளை நீங்கள் ஆத்மார்த்தமாக வணங்கி வேண்டி நம்ம ஒரு நன்றி சொல்லிவிட்டு இந்த ஒரு காணிக்கையை வந்து நீங்கள் இந்த உண்டியில் போட்டுடலாம். ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரங்க. ஆனால் இதோடு கூட இந்த சக்தி கொண்ட இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் டெய்லி ரொட்டீனாக நம்ம சொல்ல சொல்ல நம்முடைய வாழ்க்கையில் நல்லவித மாற்றங்கள், சேஞ்சஸ், இது எல்லாமே ஒரு மிராக்கிள்ஸ் இது எல்லாமே ஏற்படும். அதோடு மட்டும் இல்லாமல் இந்த மந்திரமானது வெறும் காசு பணத்துக்கு மட்டும் கிடையாது. நம்ம குடும்பத்தில் நல்ல விதமான ஒரு ஒற்றுமைகள் வர்றது, குழந்தைகளுடைய கல்வி நிலையில் வந்து நல்லபடியாக ஒரு முன்னேற்றங்கள் கொடுக்கறது, ஒரு திருமணம், குழந்தை பேறு, அப்படி சுபகாரிய விஷயங்கள் இது எல்லாமே குடும்பத்துடைய மொத்தமான ஒரு முன்னேற்றமே இந்த ஒரு மந்திரம் நம்ம சொல்கிறதுனால நடக்கும். அதனால் நம்பிக்கையோட இந்த எளிமையான முடிச்சு பரிகாரம் ப்ளஸ் இந்த மந்திரத்தை நீங்கள் புரட்டாசி முடியறதுக்குள்ளே கண்டிப்பாக சொல்லுங்கள். குறிப்பாக இந்த வெள்ளிக்கிழமை சர்வ ஏகாதசி நாளாக வந்திருக்கிறதுனால அந்த நாட்களை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயம் கைமேல் பலன் கொடுக்கும். நம்பிக்கையோடு பண்ணுங்க. என்றைக்குமே உங்கள் குடும்பத்துக்கு நல்லது மட்டுமே தாங்க நடக்கும். நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் ஓம் ஸ்ரீனிவாச பெருமாளே நமக அப்படிங்கிற அற்புதமான மந்திரத்தை பதிவிடுங்க. என்றைக்கும் பெருமாளுடைய அனுகிரகம் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் பரிபூர்ணமாக நிறைஞ்சிருக்கும். நம்முடைய இந்த பதிவு நிச்சயம் உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணும். மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.